கண்ணியமானவர்களே, நம்மிடம் இருக்கக்கூடிய பணம் குறைய குறைய அதிகரித்து கொண்டே இருக்கக்கூடிய, இன்னும் நம்மினுடைய செல்வத்தில் அதிகமான பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான இதுவரை யாரும் சொல்லப்படாத ஒரு சூறா ஒன்றை தான் இந்த ஒரு காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சூறாவானது நீங்கள் இதுவரை எந்த ஒரு சேனலிலும் பார்த்திருக்க முடியாது, இன்னும் யார் சொல்லியும் கேட்டிருக்க முடியாது. இது ஒரு ரொம்பவும் ஸ்பெஷலான ஒரு அரபி கிதாபுகளிலிருந்து தேடி எடுத்து கொண்டு வரப்பட்ட ஒரு சூறா. இந்த ஒரு சூறா ரொம்பவும் பழமை வாய்ந்தது, இன்னும் ரொம்பவும் பலன் கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் சஹாபாக்களுக்கு எப்போதெல்லாம் பண நெருக்கடி ஏற்படுதோ, பண பிரச்சனை ஏற்படுதோ, எப்போதெல்லாம் பொருளாதாரத்தில் நெருக்கடி அவர்களுக்கு ஏற்பட்டு ரிசுக்கில் தட்டுப்பாடு ஏற்படுகிறதோ, அப்போதெல்லாம் சஹாபாக்கள் ரகசியமாக செய்து வந்த அமல். இன்னும் இந்த ஒரு அமலை செய்து பல நபர்கள் பலன் கண்டிருக்கிறார்கள். அதோடு பல நபர்கள் பல நபர்களிடம் சொல்லியிருக்கிறார்கள், இந்த ஒரு அமலை செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கை மாற்றம் ஏற்படும் அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு சூறா தான் இன்றைக்கு நீங்களும் தெரிந்து கொள்ள போகிறீர்கள். இந்த ஒரு வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ரொம்பவும் அதிர்ஷ்டசாலிகள். ஏன்னு சொன்னால், அல்லாஹ் யாருடைய வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் அதிகமான பரக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், அவங்க பொருளாதார நெருக்கடியை நீக்க வேண்டும் அப்படின்னு நாடுறானோ அவர்களை மட்டுமே அல்லாஹ் தஆலா இந்த ஒரு சூறாவை ஓதக்கூடிய பாக்கியத்தை கொடுக்குறான். இப்போ நிறைய நபர்களுக்கு இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா பணம் தான். எங்கிட்டு சுற்றி வந்தாலும் எண்டு பணத்தில் தான் வந்து நிக் நிற்கும். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் நிறைய நபர்களுக்கு பண பிரச்சனை. நிறைய நபர்கள் இன்றைக்கு பணம் இல்லாமல் தான் கஷ்டப்படுறாங்க. பணம் எந்த அளவிற்கு ஒரு மனிதனை வந்து ஆட்டி வைக்குது அப்படின்னா, இப்போ கடன் வாங்கிடுவாங்க, அந்த கடனை அடைக்க முடியாமல் கவலையினாலும் கஷ்டத்தாலும் இருப்பாங்க. அந்த கடனை அடைக்கணும்னா அவங்களுக்கு தேவை பணம். அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டுருவாங்க வாங்கணும்னு சொல்லி, அந்த பொருளை வாங்க வேண்டும் அப்படின்னாலும் அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒன்று பணம். இன்னும் சிலர் எப்படி இருப்பாங்கன்னா, ரிசுக்கின் தட்டுப்பாட்டில் இருப்பாங்க. உணவு உண்பதற்கு கூட, உணவு சமைத்து சாப்பிடுவதற்கு கூட அவங்கள்ட்ட காய்கறி வாங்கக்கூட கா பணம் இருக்காது. அவங்கள்ட்ட அந்த அரிசி ஜாமான்கள் வாங்கக்கூட பணம் இருக்காது. அந்த அளவிற்கு பொருளாதார நெ நெருக்கடியில் இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த ஒரு சூறா போதுமானதாக இருக்கும். ஏன்னா சஹாபாக்கள் எப்போதெல்லாம் பணப்பிரச்சனையில் இருக்காங்களோ, பண நெருக்கடி, ரிசுக்கினுடைய தட்டுப்பாடு, இன்னும் பொருளாதார நெருக்கடியில் இருக்காங்களோ, அப்போதெல்லாம் சஹாபாக்கள் கண்ணை மூடிக்கொண்டு செய்த ஒரு அமல் தான். நீங்களும் இன்ஷா அல்லாஹ் ஒரு மூன்று நாட்கள் செய்து பாருங்கள். அடுத்து இந்த ஒரு அமலை உங்களுடைய வாழ்க்கையிலேருந்து நீங்கள் விடவே மாட்டீங்க, தினம்தோறும் செய்வீங்க. இதை செய்வதனால என் என்ன ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னா, பணம் வந்து குறையவே குறையாது. உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். நம்ம நிறைய செலவு பண்ணுறோம், ஆனால் பணம் வந்து குறையவே மாட்டுதே.
நம்ம அதிகமான பொருட்களை வாங்குகிறோம், நம்ம அதிகமாக செலவு செய்கிறோம், ஆனால் பணம் வந்து இருந்து கொண்டே இருக்குதே, இது எப்படி அப்படின்னு உங்களையே யோசிக்க வைக்கும். இன்னும் எப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு பை பத்து ரூபாய் தான் வச்சுருப்பீங்க, ஒரு பத்து ரூபாவோ அல்லது ஒரு நூறு ரூபாவோ தான் வச்சுருப்பீங்க. ஆனால் பத்தாயிரம் ரூபாய்க்கு செலவு செய்தால் என்ன ஒரு விஷயம் இருக்குமோ அந்த ஒரு விஷயத்தை, அந்த ஒரு பரக்கத்தை அல்லாஹ் தஆலா அந்த நூறுரூவா பணத்துலேயோ அல்லது பத்து ரூபாய் பணத்துலேயோ அல்லாஹ் கொடுப்பான். அப்படிப்பட்ட பரக்கத்தை. ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த சூறா என்ன அப்படின்னா, திமிஷ்கில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஷேக், ஒரு வலியுல்லா சொல்கிறாங்க என்னென்னா, நீங்கள் காலையில் எழுந்து ஃபஜ்ர் தொழுதவுடன் இந்த ஒரு சூறாவை மூன்று தடவை தினம்தோறும் ஓதுனீங்க அப்படின்னா அல்லாஹு தாலா உங்களுடைய பொருளாதாரத்தில் அதிகமான பரக்கத்தை தருவான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த சூறா என்ன? குர்ஆன்லேயே இருபது வசனங்களை கொண்ட ஒரு அற்புதமான சூறா தான் சூரா பலது. இந்த சூரா பலத் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், லா உக்ஸிமு பிஹாதல் பலத் வ அன்த ஹில்லும் பிஹாதல் பலத் வ வாலிதின் வமா வலத் லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ கபத் அயஹ்சபு அல்லை யக்திர அலைஹி அஹத் யகூலு அஹ்லத்து மாலன் லுபதா அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு இருபது ஆயத்துக்களை கொண்ட ஒரு சூறா. இந்த ஒரு சூறாவினுடைய அரபி தெரியாதவர்களுக்கு இன்ஷால்லா நான் இதை என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் தமிழில் பதிவிடுறேன். அதை பார்த்தாவது இன்ஷால்லா பொருளாதார நெருக்கடியில் இருக்கக்கூடியவங்க, கடன் பிரச்சனையில் இருக்கக்கூடியவங்க, ரிசுக்கினுடைய தட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியவங்க, பண பிரச்சனையில் இருக்கக்கூடியவங்க அனைவருமே இந்த ஒரு சூறாவை வழமையாக தினம்தோறும் காலையில் ஃபஜ்ர் தொழுது முடித்த பிறகு மூன்று முறை ஓதி வாருங்க. கண்டிப்பாக இந்த ஒரு அமலை யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவர்களினுடைய பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் இன்னும் அவர்களுடைய பண நெருக்கடிகளையும் அவர்களினுடைய ரிசுக்கினுடைய தட்டுப்பாட்டுகளையும் நீக்கி அல்லாஹு தாலா அவர்களினுடைய வாழ்வில் ரிசுக்கிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, பணத்திலும் சரி அதிகமான பரக்கத்தையும் விசாலத்தன்மையும் ஏற்படுத்தவனாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.